Hi to all, அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group ஃபோருக்கான certificate verification இது வந்து ஆன் ஸ்கிரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனாக இருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டால், போன வருஷத்துல இருந்தே வந்து நம்ம ஓடிஆர் மூலியமாக, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் மூலியமாகவே வந்து சிவி வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ நீங்கள் TNPSC அப்ளை பண்ணும்போது என்னென்னலாம் வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணியிருந்தீங்களோ, குறிப்பாக வந்து டென்த்து, அதுக்கடுத்து வந்து அகைன் நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து பண்ணியிருந்தீங்கன்னா twelfth mark sheet, then degree. ஏன்னா சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி வரைக்குமே படிச்சு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் டிகிரி டிகிரி இருந்துச்சு, டிகிரி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்துருந்தீங்கன்னா டெஃபினட்டாக அதையும் சேர்த்து அப்லோட் பண்ணுங்க. ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா பிஎஸ்டிஎம், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதெல்லாம் நீங்க வந்து கொடுக்கும்போது என்னென்ன டீட்டெயில்ஸ் இருந்துச்சோ அந்த சர்டிஃபிகேட்டை கரெக்டா வந்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? பிஎஸ்டிஎம் மிஸ் பண்ணிடக்கூடாது, ஏன்னா இதெல்லாம் இடஒதுக்கீடுக்கானது. பிஎஸ்டிஎம், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க disability certificate, widow, destituted widow, இந்த மாதிரி இதெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா இது எல்லாமே நீங்க வந்து கொடுக்கணும். அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்துருந்தோமோ அதெல்லாமே வேணும். நீங்க ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருப்பீங்கல்ல, ஸோ TNPSC உடைய அந்த எக்ஸாம் டாட் இன் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கும், அதுல போங்க, உங்களுடைய ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் காமிக்கும். ஸோ அதுதான் ஓடிஆர்னு சொல்லுவோம். நீங்க நூத்தம்பது ரூபா கொடுத்து நீங்க உள்ளக்குள்ள போயிருப்பீங்களா, அப்ளை பண்ணும்போது ஓடிஆர்னு இருக்கும்பா, அது உள்ளக்குள்ள போய் அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சர்டிபிகேட் அப்லோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுல போய் நீங்க அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். சார் எப்படி சார் அப்லோட் பண்றது அப்படிங்கறத சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, நீங்க ஏற்கனவே வந்து ஒரு நம்பரை கொடுத்து மார்க் வந்திருக்கும், ரைட்டா? இப்ப என்னன்னு கேட்டா நீங்க இந்த நம்பர் இருக்கிறவங்க எல்லாமே கட் ஆஃப் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க குடு கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த நம்பர் வந்துட்டாலே உண்மையிலே உங்களுக்கு வேலை கிடைச்சிருமான்னு கேட்டா நல்லா கவனிங்க. இதுவும் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா provisionally admitted to on screen கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு கேட்டா இங்க பாருங்க, இங்க இந்த TNPSC இந்த தரவரிசைன்னு சொல்லி கொடுத்துட்டு இடஒதுக்கீடு கால காப்பாளர் இது இணையதளத்தில் அன்று வெளியிடப்பட்டுள்ளது. கணினி வழித்திரை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட தேர்வர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? சோ அப்ப என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்டா இது வந்து டெம்பரவரியா, அதாவது தற்காலிகமா, இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா டென்டேட்டிவா வந்து பாத்தீங்கன்னா அனுமதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னையில இருந்து ஏழு பதினொன்னு வரைக்கும் இது வந்து ஓப்பன்ல இருக்கும். ஸோ இப்பவே அப்லோட் பண்ணிருங்க. சார் எப்படி அப்லோட் பண்ணுன்னு கேட்டா உங்க கையில வந்து பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு மொபைல் போன் இருந்தாலே போதும், உங்களால வீட்டுல இருந்தே அப்லோட் பண்ண முடியும். இது பாயிண்ட் ஒன். மொபைல் போன்ல இருந்து எப்படி சார் அப்லோட் பண்ண? உங்க கேமராவில வந்து பாத்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் ஸ்கேனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அப்படி இல்லாத பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் ஸ்கேனர்னே வந்து நிறைய ஃபைல் ஸ்கேனர், டாக்குமெண்ட் ஸ்கேனர் அப்படின்னே வந்து கேம் ஸ்கேனர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் பிளே ஸ்டோர்ல அவைலபிள் இருக்கு. கேம் ஸ்கேனர் இருக்காது, பட் ஆனா வந்து மற்ற ஸ்கேனர், குறிப்பா வந்து டாக்குமெண்ட் ஸ்கேனர், ஃபைல் ஸ்கேனர் இது இருக்கும். அதை வந்து மொபைல்ல வந்து பாத்தீங்கன்னா பதிவிறக்கம் செஞ்சுக்கிட்டு அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அந்த ஆப் மூலியமா நீங்க ஆன் பண்ணி பண்ணலாம். இது ஒரு வழிமுறை. அது அது ஃபுல்லாமே என்னென்ன சர்டிபிகேட்டோ ஒரு அஞ்சு சர்டிபிகேட் இருக்குன்னா அஞ்சையுமே வந்து டவுன்லோ ஸ்கேன் பண்ணிட்டு அதை அந்த வெப்சைட்குள்ள போய் நீங்க அப்லோட் பண்ணணும். சிம்பிள், இவ்வளவுதான். ஓகேங்களா? இப்ப அது உங்களுக்கு தெரியல, கஷ்டமா இருக்கு, உங்களுடைய போன் வந்து பாத்தீங்கன்னா கேமரா பழைய போன். இப்ப என் போனுடைய கேமராலாம் ரொம்ப பழைய போன். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. எப்படி அடிபட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த மாதிரி பிஞ்சு பித்தான இந்த மாதிரி போனை தான் வந்து நான் வச்சிருக்கேன். ஸோ அப்ப இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஆனா இந்த கேமரா இன்னமும் நல்லா இருக்கு. ஸோ அதனால நான் வந்து பல ஷார்ட் வீடியோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலதான் எடுப்பேன். ஸோ சொல்றேன், ஓகேங்களா? ஸோ அப்ப நீங்க இது வந்து கஷ்டமா இருக்கு, உங்களால முடியலைன்னா தயவு செய்து ஒரு கம்ப்யூட்டர் சென்டருக்கு போங்க. அங்க வந்து ஸ்கேனர் வச்சிருப்பாங்க. அந்த ஸ்கேனர்ல இருந்து நீங்க எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி அதுல அப்லோட் பண்ணுங்க. மறக்காம ஒரு பென்டிரைவும் கொண்டு போயிருங்க. நீங்க ஸ்கேன் பண்ணிருப்பீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் இந்த பென்டிரைவ்ல ஏத்த சொல்லிருங்க. ஒவ்வொரு ஸ்கேன் பண்ணதுக்கும் பத்து ரூபா அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்குவாங்க அந்த அந்த ப்ரௌசிங் சென்டர் பொறுத்து. அந்த ப்ரௌசிங் சென்டர்ல ஸ்கேன் பண்ண உங்க சர்டிபிகேட்டை அவங்க காப்பி வச்சுக்க கூடாது. அவங்க காப்பி இல்லாம உங்க பென்டிரைவ்ல ஏத்தி தர சொல்லிருங்க. ஏன்னு நான் சொல்றேன், ஃபியூச்சர்லயும் யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து என்னோட ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்கும் சொல்லிடுவேன், ஒரு பென்டிரைவோட போயிருங்க. அந்த அந்த எல்லாத்தையும் ஒரு அஞ்சு கா அஞ்சு tenth twelfth degree certificate, provisional certificate, overall mark sheet, community certificate, P S T M certificate. இப்ப ஏழு இது இருக்கா, இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சம் எக்ஸ்ட்ராவா இருக்கும். எக்ஸ் சர்வீஸ்மேன் இருந்துச்சுன்னா ex serviceman, destitute widow. So இந்த மாதிரி என்னென்னலாம் அப்லோட் பண்ணும்போது உங்க கையில வச்சிருந்தீங்களோ அது எல்லா சர்டிபிகேட்டையுமே வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கணும். சப்போஸ் டபுள் டிகிரி வாங்கியிருப்பாங்க, ஓகேங்களா, எம்ஏ பிஜி வச்சிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பிஜியையும் வந்து பார்த்தீங்கன்னா காமிங்க. சார் இது குரூப் ஃபோர் தானே அப்படின்னு நினைச்சிடாதீங்க, சிக்கல் ஆகும். ஸோ அதனால எல்லாத்துலயும் பிஎஸ்டிஎம் இருக்குன்னா எல்லாத்துலயும் காமிங்க. சார் நான் வந்து பிஇ படிச்சிருக்கேன், ஆனா வந்து டிகிரி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிஏ தமிழ் நான் முடிச்சிருக்கேன் சார் அப்படின்னா தயவு செய்து பிஇ காமிக்காம பிஏ தமிழ் இல்லைன்னா எது தமிழ்ல நீங்க வந்து டிகிரி பண்ணிருக்கீங்களோ அதை காமிங்க. சார் இது டென்த் வரைக்கும் தானே சார் குவாலிஃபிகேஷன், நான் டிகிரி இது காமிக்கணும்னு கேட்டா எப்பா காமிங்கப்பா, பல சிக்கல்கள் வந்திருக்கு. ஸோ அதனால அண்டு உங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது சிக்கல் இருக்கு உங்க சர்டிபிகேட்லாம் அதையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய டீச்சர் கிட்டேயோ இல்லைன்னா வந்து நம்ம Karpathu IAS டெலிகிராம்ல வந்து கேளுங்க. வாட்ஸ்அப் ஒரு ப்ராப்ளம் இருக்கு, ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா டெலிகிராம்ல ஒரு இன்னி ரெண்டு நாளைக்கு மட்டும் டெலிகிராம்ல கேளுங்க, நான் அதையும் நான் வந்து பண்ணிடுறேன். ஏன்னா வாட்ஸ்அப்ல வந்து நிறைய பேர் வந்து பேட்சுக்காக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால டெலிகிராம்ல நீங்க கேளுங்க, ஏன்னா மிஸ் ஆயிரும். ஸோ அதனால டெலிகிராம்ல நீங்க குரூப்ல வந்து கேளுங்க, நான் அட்ரஸ் பண்றேன் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும் பட்சத்துல. ரைட்டா? ஸோ எல்லாத்துக்கும் இல்ல, யூனிக்கா ஏதாவது ஒரு சில அரிதிலும் அரிதான ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அதுக்கு மட்டும் கேளுங்க. ரைட். அடுத்தது ரொம்ப முக்கியமா, சார் இது எனக்கு தெரியல, கம்ப்யூட்டர் சென்டருக்கு போய் பண்ணிட்டேன், வேற ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டா சில இ சேவை மையங்கள்ல செஞ்சு கொடுப்பாங்க. சில இ சேவை மையத்துல, ஏன்னா இதுக்கு முன்னாடி இ சேவையில இருந்துச்சு, இப்ப கவர்மெண்ட் இ சேவை மையத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி இது பண்றது இல்லை. ஆனா ரெக்வஸ்ட் அடிப்படையில சில இடங்கள்ல செஞ்சு கொடுக்குறாங்க, சில இடங்கள்ல ரேர் அண்ட் ரேரா செஞ்சு கொடுக்குறாங்க. அதுவும் அங்க இருக்கிறவங்க ஒத்துக்கிட்டாதான். இல்லாத பட்சத்துல நீங்க வந்து ஒரு கம்ப்யூட்டர் சென்டருக்கு போய் பண்ணிக்கோங்க. நான் மூணு இது சொல்லிட்டேன், வீட்டுல இருந்தும் பண்ணலாம், மொபைல்லே போதும், ப்ரௌசிங் சென்டரை போய் பண்ணலாம். இல்லாத பட்சத்துல இ சேவையில அவங்க ஓகேன்னு சொன்னா, இல்லைன்னா வந்து போன இன்ன உடனே அவங்க சொல்லுவாங்க, இல்லப்பா இங்க பண்றது இல்லப்பா, இங்க வந்து பட்டா எடுக்கிறது, பர்த் சர்டிபிகேட்டு இதுக்கு தான்ப்பா இங்க வரணும், மத்தது இந்த ஆதார் இதுக்கு தான் இங்க வரணும், இந்த இதுக்கு வந்து நீங்களே ஒரு ப்ரௌசிங் சென்டர் போய் பண்ணிக்கோங்கன்னு அவங்க தள்ளி விட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ நான் ஓப்பனா உடச்சி சொல்லிட்டேன். ஸோ இதுதான் வந்து இஷ்யூ. ஸோ நீங்க தாராளமா போய் வீட்டுல இருந்தும் பண்ணிக்கலாம், ப்ரௌசிங் சென்டர் மூலியமாவும் பண்ணிக்கலாம், அனுமதி பெற்று இ சேவை வழியாகவும் பண்ணிக்கலாம். மூணு ஆப்ஷன் இருக்கு, பயன்படுத்திக்கிட்டு இங்க நீங்க நம்பர் வந்திருக்கும் பாத்தீங்களா, உங்க நம்பர் இருக்கான்னு பாத்துருங்க. இந்த நம்பர் உங்க உங்க ஜஸ்ட் கண்ட்ரோல் எஃப்னு போட்டு சர்ச் பண்ணுங்க, மொபைல்லையும் வரும். கண்ட்ரோல் எஃப்னு போட்டு இப்ப நான் உதாரணத்துக்கு ஒரு ஒரு நம்பரை சர்ச் பண்றேன். இங்க தெரியிற நம்பரை நான் சர்ச் பண்ணியிருக்கேன், அவ்வளவுதான். ஓகேங்களா? ஸோ நான் சர்ச் பண்ண உடனே எனக்கு வந்து இங்க காமிக்குது. ரைட், மேல வந்து பாத்தீங்கன்னா நான் சர்ச் பண்ணேன், இங்க வந்து காமிச்சிருச்சு. ஓகேயா? ஸோ இப்போ இந்த நம்பர் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சதுனால ஓகே நம்ம நம்பர் இருக்கு. ஸோ அதை வச்சு நான் வந்து ப்ரௌசர் சென்டர் போய் பண்ண போறேன், இல்ல மொபைல்ல பண்ண போறேன். ஏன் பென்டிரைவ்ல எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் அப்படின்னா, பென்டிரைவ்ல நீங்க இப்ப எல்லா சர்டிஃபிகேட்டையும் எடுத்து வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. உங்க கையில இப்ப அம்மா லேப்டாப் இருக்கு, இல்ல உங்க மொபைல் போனே இருக்கு. மொபைல் போன் வழியாகவே ஓடிஆர் மூலியமா போய் உங்களோட சர்டிபிகேட்டை அப்லோட் பண்ண முடியும். இல்லாத பட்சத்துல உங்களுடைய கம்ப்யூட்டர் அம்மா லேப்டாப் இருக்குன்னா அம்மா லேப்டாப் மூலியமாகவே உங்களால தாராளமா ஒரு ப்ரௌசர் போய் திருப்பி ஸ்கேன் பண்ண தேவையில்ல. ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணது எல்லாமே உங்க பென்டிரைவ்ல வச்சிருப்பீங்கல்ல, அதை வச்சு ஸ்கேன் பண்ணி அதாவது ஸ்கேன்டு அந்த ஃபைல் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்ப அதுலயே காமிச்சிருப்பாங்க டென்த் சர்டிபிகேட், அப்ப பத்தாம் வகுப்பு உள்ள வைங்க. ஓகே, இல்ல டுவெல்த் சர்டிபிகேட் டுவெல்த்தை உள்ள வைங்க, பிஎஸ்சிஎம் பிஎஸ்சிஎம் உள்ள வைக்கணும். அப்படி சும்மா ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். இது வந்து இப்ப நம்ம யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவங்களோட ஓடிஆர் நம்பரும் பாஸ்வேர்டும் கொடுத்தாங்கன்னா அதை வச்சு நான் வந்து பண்ணிடுவேன். ஸோ அது மோஸ்ட்லி வந்து பண்றது இல்லை. யாராவது கொடுத்தா அதை வச்சு நான் டெமோ காமிப்பேன்ப்பா. ஓகேங்களா? அவ்வளவுதான். யாராவதோடைய நம்பர் வேணும் கொடுத்தா நான் வந்து பண்றேன். இல்லாத பட்சத்துல நம்ம சர்க்கிள், நம்ம இன்ஸ்டியூட்லேயே யாராவது இருப்பாங்க ஆன்லைன்ல படிச்சவங்க, அவங்களுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் லைவா டெமோ காமிக்கிறேன். Right, thank you so much. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. ஜெய்ஹிந்த்.